tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள 60 வார்டுகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை அகற்றுவதற்கு போதிய இடம் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் இல்லாததால் மாநகராட்சி குப்பைகள் மாநகருக்கு வெளியே பல்வேறு பகுதிகளில் பாறைக்குழிகளில் கொட்டப்பட்டு வந்தது. அதற்கும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தது தொடர்ந்ததால் வீடு, வீதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அந்தந்த வார்டு பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகள் அந்தந்த வார்டுகளில் தேக்கி வைக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு இரண்டாம் நிலை குப்பை சேகரிப்பு பகுதிகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகில் சேகரிக்கப்படுவதால் அந்தந்த வார்டு பகுதிகளிலும் பொதுமக்கள் எதிர்ப்பு தொடர்கிறது. இந்த நிலையில் 25வது வார்டு சிறுபுலுவப்பட்டி அருகில் உள்ள அம்மன் கல்யாண மண்டபம் பகுதியில் மாநகராட்சி இரண்டாம் நிலை சேகரிப்பு பகுதியாக வார்டு முழுவதும் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டி சேகரித்து வைத்துள்ளனர். இவ்வாறு குப்பை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கூறி அந்த பகுதியில் உள்ள தனியார் பனியன் நிறுவனத்தில் வேலை செய்யும் 300க்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் திடீர் மறியலில் ஈடுபட்டனர். கிளீன் கரோ கிளீன் கரோ என்று இந்தியில் அவர்கள் கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்த தங்கள் பொருளாதாரத்திற்காக இங்கு பணி செய்யக்கூடிய நிலையில் திடீரென தற்போது ஏற்பட்டுள்ள சுகாதார சீர்கேடு காரணமாக உணவு கூட உண்ண முடியாத நிலையில் ஈக்கள் மொய்த்து தொற்று நோய் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக குற்றம் சாட்டினர். ஆனால் இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தியும் அலட்சியம் காட்டுவதோடு இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்டால் வலுக்கட்டாயமாக கைது செய்வதாகவும் குற்றம் சாட்டினர்.
நான் வந்து ஒடிசால இருந்து தமிழ்நாடு வேலை செய்ய வந்திருக்கேன். என் பேர் வந்து கவிதா. என்ன அப்படின்னா இப்போ என்ன நடக்குதுன்னா, நாங்க வந்து இங்க குப்பை போடாத சொல்லிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து எங்களுக்கு பிரச்சனை வந்தா நாங்க சொல்லதான் செய்வோம் எல்லாருக்கும். என்ன அப்படின்னா நாசம் வருது அதிகமா. எங்களுக்கு அத்தனை தமிழ் தெரியாது, நான் பேசுற தமிழ்ல நாசம் வருது. ரொம்ப நாசம் வந்தா நாங்க சாப்பாடு முடியல. ஒரு வருஷமா, 2 வருஷமா, 4 வருஷம், 5 வருஷம் வெளியூர்ல வந்துட்டு நாங்க இங்க வேலை செய்யறோம். நம்மளுக்கு குட் ஹெல்த் இருந்தா தான் நாங்க வேலை செய்ய முடியும். நாங்க வேலை செஞ்சாதான் சம்பளம் வரும். சம்பளம் வந்தாதான் நாங்க ஃபேமிலி நல்லா இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இங்க கிளைமேட் நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, நம்ம உடம்பு எப்படி நல்லா இருக்கும்? நாங்க 100 சாப்பிட்டாலும் முதல்ல என்னோட எல்லாம் அந்த கிளைமேட் எல்லாம் இதெல்லாம் நீட்டா இருந்தா தான். குப்பை போடுற இடத்துல குப்பை போட்டா நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம். இந்த ஏரியால பக்கத்துல ஹாஸ்டல் இருக்குது, பக்கத்துல ரூம் இருக்குது, பக்கத்துல கம்பெனி இருக்குது, நிறைய நாங்க வேலை செய்யறோம். இங்க நிறைய பேர் இருக்கிறோம். இங்கே குப்பை போட்டா அந்த நாசம் வருது, அந்த டென்ட் வருது, நம்மளுக்கு வந்து உடம்பு பிரச்சனை ஆகி போகுது. நாங்க உடம்பு பிரச்சனை ஆகணும், நாங்க வேலை செய்யக்கூடாது. அதான் நாங்க நாங்க வேலை செய்யறதே இல்லை. நம்மளுக்கு உடம்பு நல்லா இல்லாம எப்படி வேலை செய்வோம்? அதை தான் சொல்ல போறோம். நாங்க யாரும் எதுவும் கேட்கல. யாருக்கு நம்மளுக்கு நீட்டா வேணும், நீட்டா வேணும், நீட்டா வேணும். இங்க குப்பை போடக்கூடாது, போடக்கூடாது. எங்க குப்பை போட்டா நாங்க விட மாட்டோம் யாருக்கு. ஏன் அப்படின்னா வெளியில எங்க வீட்டு இல்ல, ரூம் இல்ல, ஹாஸ்டல் இல்ல, அது தனியா எங்க ஒரு ஃபீல்டு இருக்குது. அந்த மாதிரி ஏரியால போட்டா நாங்க சொல்ல போகல. இங்க வந்து ரோடு இல்ல, அந்த சைடு பாருங்க ரூம் இருக்குது, இந்த சைடு கம்பெனி இருக்குது, இந்த சைடு பேக்கரி இருக்குது, இந்த சைடு கடை இருக்குது. நாங்க கடையில வந்துட்டு சாப்பிடுறோம். அது வந்து அந்த நாசம் வந்துட்டே இருக்கு. அப்ப நம்ம உடம்பு எப்படி நல்லா இருக்கும்? சும்மா சொன்னா முடியாது. நான் உடம்பு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சொன்னா இந்த clean, neat and clean first வேணும். அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த் நல்லா இருந்தா வேலை செய்வோம், இல்லைன்னா வேலை செய்ய முடியாது. அதுக்கே என்ன மேனேஜ்மெண்ட் என்ன பண்றாங்க சொல்றாங்க, எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றோம், இது பாக்குறோம் பாக்குறோம். எத்தனை நாள் பாப்பாங்க? எத்தனை நாள் பாப்பாங்க? நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம்ல, எத்தனை நாள், 3 மாசம் 4 மாசம் 6 மாசம் சொல்லிட்டு இருக்கோம். திரும்பி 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 எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கணும். அவங்களுக்கே நாங்க என்ன சொல்றோம், நாங்க வெளியூர்ல வேலை செஞ்சு வந்திருக்கோம், இந்த அம்மாங்க எல்லாம் வேலை செய்யறாங்க, எங்களுக்கு சம்பளம் தாங்க, எல்லாம் நீட்டா இருக்கும் அப்படி சொல்லல. நாங்க எல்லா ஸ்டேட்ல இருந்து வேலை செய்யறோம், நம்மளுக்கு நீட்டா வேணும், கிரீன் ஏரியா வேணும் நம்மளுக்கு.
என் பேர் மோகனப்பிரியாங்க. நான் வந்து நம்பியூர்ல இருந்து இங்க கம்பெனிக்கு வேலைக்கு வந்துட்டு இருக்கிறேன். இங்க வந்து சிறுபுழுப்பட்டி இந்த ஏரியாவில் வந்து எங்க கம்பெனிக்கு முன்னாடி வந்து குப்பை கொட்டியிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 3-4 மாசமா அந்த குப்பை கொட்டியிருக்கிறாங்க. இந்த 4 மாசமா வந்து காத்தடிச்சா கெட்ட வாடை வருது. எங்களால இங்க வேலை செய்ய முடியல. லேபர்ஸ் எல்லாமே வந்து கிருகிருப்பு, மயக்கம் வருது, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்ப நாங்க வந்து மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி எங்க சார் வாசம் அடிக்குது, எங்களால வேலை செய்ய முடியல அப்படின்னா நாங்க எல்லா டைமும் மாஸ்க் போட்டுட்டும் வேலை செய்ய முடியாது. அதனால கம்ப்ளைண்ட் பண்ணதுனால வந்து அவங்க சரி நாங்க போலீஸ்ல மாநகராட்சியில கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களாமா. கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க. அதனால வந்து இன்னைக்கு நாங்க எல்லாருமே வந்து எங்க கம்பெனி முன்னாடி நாங்க மறியல் பண்றோம். எங்களுக்கு வந்து இதுக்கான தீர்வு கிடைக்கணும். இந்த குப்பையை வந்து எடுத்துருங்க தயவு செய்து. ஏன்னா எங்க லேபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பாதிப்பாகுது. இந்த கம்பெனியில வந்து 10 வருஷமா நாங்க வேலை செய்யறோம். ஏன்னா இவங்க அவர் சொல்றாரு, சாரு நீங்க இந்த கம்பெனி இல்லைன்னா வேற கம்பெனி இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. நாங்க இந்த கம்பெனி நம்பி 10 வருஷமா வர்றேங்க. ஆனா வந்து இங்க இருக்கிற எங்க லேபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த குப்பைனால பிரச்சனை இருக்குதுங்க. வாந்தி பேதி ஆகுது, மயக்கம் வருது. தயவு செய்து இந்த குப்பையை எடுத்துருங்க, அவ்வளவுதான்.
அது எங்க போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
தள்ளுறது வேணாம், வச்சுக்கோ. ஒழுங்கா ஒழுங்கா போயிரு. இந்திக்காரன் ஒழுங்கா போயிரு. ஓ, ஏய்.
இந்திக்காரனெல்லாம் ஒன்றும் பிடுங்க முடியாது.
இவனேத்தி இவனேத்திக்கல, இவனேத்திக்கப்பா. இன்னொருத்தன் சொல்றேன், இன்னொருத்தன் ஓரம் பைக்க வண்டி ஓரம் பைக்கன்ட்டு போலீஸ்.
கம்பெனிக்குள்ள போய் நீங்க எப்படி ஆளுங்களை கூப்பிடலாம்?
சொல்லுங்க, என்னாச்சு?
கம்பெனில நிக்க சொன்னாங்க, நாங்க கம்பெனில தான் நிக்கிறோம். எதுக்கு ஆளுங்களை அரெஸ்ட் பண்றீங்க?
இது நீ சொல்லி தருவா, நீ சொல்லி தருவா. அதனால தான் அவரை கூப்பிட்டேன். ஏட்டையா டென்ஷன்ல
வாய் பேசாம போய் வேலையை பாரு, போமா. எவ்வளவு சேட்டன் பாரு.
10 பேருக்கு மேல கூடக்கூடாது, 10 பேருக்கு மேல கூடக்கூடாது, புரியுதா? கேட்டுக்குள்ள போங்க.
நாங்க குப்பையை அகற்ற சொல்லி தான் சார் போராட்டம் பண்றோங்க. இந்த தப்பா ஏதாவது பேசணுமாங்க சார்? குப்பை வாழ்க்கையிலே வேலை செய்ய முடிய மாட்டேங்குது சார், சாப்பிட முடிய மாட்டேங்குது சார். நிறைய டைம் நாங்கள் சொல்லிட்டேன்
சார், நீங்க வந்து வந்த புதுசு பார்த்து வச்சுக்கோ, அவன் வாட்ச்மேன் நினைச்சான் நம்ம.
சார்.
அப்புறம் என்ன பேசு? ஓடு கத்துறாங்க, ஓட்ட முடியும். காரை கூட காட்ட மாட்டான். என்ன ரவுடி ஓட்டுறது? ஒரு ஆள் நினைச்சியா? மைக் எடுத்தா 100 ரூபா 1000 ரூபாய் வந்துருவாங்க. போகாதீங்க சார், இப்படியே இருந்து வாழ வந்து இப்படியே இருந்து வாழ போட்டோ விடுமா? இதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, கேஸை சேர்த்துருவோம். உள்ள வந்து அனுப்ப கூடாதுமா கம்பெனிக்குள்ள? கம்பெனிக்குள்ள சட்டம். சரி, கோர்ட்ல நீதிபதி சொல்லுங்கம்மா.
ஏஆர்பிசி வர சொல்லி ரெண்டு பேர்த்து ஏத்தலைன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். ரெண்டு பேர்த்து ஏத்தல. ரெண்டு புள்ள ஏத்த முடியல உன்னால. 50 பேர் ஏத்திட்டு போட்டுருவாங்க. ஆமா, போச்சு போச்சு.
Inspector, inspector. ஏஹ.